Hi, welcome to my channel. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நாமளே PALLIPALAIYAM CHICKEN சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Come on.
இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இதுக்கு நாங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். தேவைப்பட்டால் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே காஞ்ச மிளகாவும் சின்ன வெங்காயமும் தான். காஞ்ச மிளகா போட்டு வதக்கிக்கலாம். ஒரு 15 காஞ்ச மிளகாய் எடுத்து அதோட விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ அதை போட்டு வதக்கிக்கலாம். விதையெல்லாம் போட்டால் ரொம்ப காரமாயிடும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் வாசம் செம்மையாக இருக்குது. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போடுறதில்ல. கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காவை நல்லா சிறுசாக பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கலாம், வதக்கிக்கலாம்.
இப்படி காமிங்க ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
நாட்டுக்கோழி சிக்கனை நல்லா சின்ன சின்னசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வாஷ் பண்ணிட்டோம். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது நாட்டுக்கோழின்றனால சின்ன சின்ன பீஸாக இருந்தால் தான் நல்லா வேகும். இது வெள்ளைக்கோழிலையும் செய்யலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் மஞ்சத்தூள் மட்டும் தான் ஆட் பண்ணுறோம். மிளகாய் தூள் தனியாத்தூள்லாம் ஆட் பண்ண தேவையில்லை.
ஆஹா, சிக்கன் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணும்.
தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன சமையல் செய்யலாம் அப்படின்றது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸும் போட்டிருக்கேன், நிறைய வீடியோவும் போட போகிறேன். நீங்கள் அதையும் பாருங்கள்.
சிக்கன் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். இதுவே மண் சட்டியில் செஞ்சிருந்தா இன்னும் அருமையாக இருந்திருக்கும். தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு. அடுத்த முறை மண் சட்டிலையும் விறகடுப்புலையும் செய்கிறோம்.
சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. ஃபைனலாக எண்ணெய் ஊற்றிடலாம்.
ஃபைனலாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வதக்கிட்டு இறக்கிடலாம்.
சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். PALLIPALAIYAM CHICKEN நல்லா காரசாரமாக டேஸ்ட்டும் சூப்பராக வெந்திருக்கு. நல்லெண்ணெய் சாப்பிடும்போது நல்லா சிக்கனும் நல்லெண்ணெயும் செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.